அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May இருபது முதல் June இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது குத்து மதிப்பு குத்தாட்டம் போடும் நேரம். மீண்டும் அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். குத்து மதிப்பு குத்தாட்டம் போடும் நேரம். குத்து மதிப்பா குத்து மதிப்பு குத்தாட்டம் போடும் நேரம். குத்து மதிப்பா ஏதாவது செய்யறதே பெரிய அளவுக்கு ரிசல்ட் தரும். பந்தா விடுவீங்க, குத்தாட்டம் போடுவீங்க சந்தோஷத்துல. அந்த மாதிரி வருது. ஏன் இதை மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். எங்க? ஆறாம் இடம். அது மறைவு ஸ்தானம்னாலும் வெற்றி உறுதி. அப்போ ஒரு பயம் இருக்கும், குழப்பம் இருக்கும். ஏன்னா உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால அந்த ஒரு பயம், குழப்பம், செயல்பாட்டில் முடிக்க முடியுமான்னு ஒரு சிக்கல் இதெல்லாம் இருக்கும். போட்டி, பொறாமைகள், சிக் தடங்கல்கள் எல்லாமே வரும். இருந்தாலும் ஜெயிப்பீங்க. குத்து மதிப்பாக வேலை செஞ்சு பெரிய யோசிச்சு செய்யாமையே பெரிய அளவுக்கு இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி ஆறுல இருந்தாலே நல்லது, ஆறுல உச்சமாக இருக்கிறார். கடைசி நேரத்தில் சூப்பராக அது ஒர்க் அவுட் ஆகும், பக்காவாக இருக்கும். அதனால தான் குத்தாட்டம் போட நேரம்னு. குத்து மதிப்பா ஏதோ செய்ய வேண்டியது செய்வோம், என்ன பண்றது அப்படின்னு செய்வீங்க, அது பிரம்மாண்டமாக இருக்கும். அண்டு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியான புதனும் ஏழுல உட்கார்ந்து நேரடியாக உங்க லக்னம் ராசியை பார்க்கறதால அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு மரியாதை மற்றவங்க சூழல் வழியாலாம் கண்டிப்பாக கிடைக்கும். பெரியவங்க ஆதரவும் இருக்கும், மூத்தவர்கள் பெரியவர்கள் ஆதரவு. ஏன்னா புதனும் அஸ்தங்கதமாகிறார். ஒன்பதாம் இடத்ததிபதிங்கிறப்பயே உங்களையே நீங்களே ஒரு பெரிய மனுஷன் ஆகிற மாதிரி யாரும் அது அஸ்தங்கதமாகிறப்ப சூரியனோட இணையிறப்ப நீங்களே ஒரு பெரிய அதிகாரம் படைத்தவர்களாக பெரிய ஆளாக மாறுற மாதிரி அந்த ஒரு சூழலை அந்த புதன் கொடுப்பார். இருபத்தி மூணு எட் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழில் பயணித்து கொண்டிருந்தவர் எட்டுல வந்து பயணிப்பார். எட்டுல போய் மறையிறது கொஞ்சம் சுமாருன்னு நினைப்பீங்க. ஆனா அவர் அஸ்தங்கதம் ஆகிறது பதினோராம் இடத்ததிபதியோட சேர்ந்து இருக்கிறது. நிபுணத்துவ யோகம் வெளிப்படும். எட்டுல இருக்கிறதால அது சொல்லி திட்டமிட்டு அடிச்சு தூக்க முடியாதுங்கிற ஒரு குறைபாடை வழிய இறுதி வெற்றி இருக்கும். திடீர்னு ஒர்க் அவுட் ஆகும், பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி கிடைக்கும். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் ஒன்பதாம் இடத்திலேயே போய் ஆட்சியாக மாறுறப்ப அந்த பரம திருப்தி, புகழ், மரியாதை அப்படிங்கிறதுல திளைப்பீங்க. அதனாலதான் குத்தாட்டம் போடுவீங்கன்னு. ஏன்னா எட்டுல இருக்கிறப்ப பயம் வரும். ஒன்பதாம் இடத்ததிபதி எட்டுல மறையிறப்ப நீங்க விடாம மெடிடேட் பண்ணிக்கணும். துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பா கடவுள் பக்தி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா சூப்பரா இருக்கும். பெரிய அளவுக்கு சாதிக்க முடியும். ஒரு நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். குத்து மதிப்பாகவே நீங்க ஜெயிக்கிற மாதிரி இந்த மாதம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நாலு ஐந்து கூடிய அந்த சனி பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. பாவிகள் ஆறுல இருந்தா வெற்றியில வெற்றியை கண்டிப்பா கொடுப்பார். என்ன நாலாம் இடத்ததிபதியா போய் ஆறுல இருக்கிறதால உடம்பு சரிப்படாம போகும். உடம்பு சுகக்கேடோட நீங்க வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். முடியாம வேலை பார்க்குறேன், முடியாம செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜாலியா சுகமா வேலை பார்க்க முடியாது. மேலும் ஐந்தாம் இடத்ததிபதி ஆறுல இருக்கிறப்ப மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மைகள் வரும். அதெல்லாம் குறைச்சிக்கணும். உடம்பு சரியில்லைன்னாலும் குத்து மதிப்பா என்ன செய்ய முடியுமோ செஞ்சிருங்க. அதனாலதான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், குத்து மதிப்பு குத்தாட்டம் போடும் நேரம் டைம். சும்மா உட்காரக்கூடாது. உடம்பு சரியில்லை, இப்போ இதாக இருக்கு, விட்டுருவோம், நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு சோம்பேறித்தனத்தை. ஏன்னா ஐந்து குடையவன் சனி பகவான் அவரானா சோம்பேறித்தனம் இருக்கும். லக்னாதிபதி சுக்கிரன் அவரும் சுகவாசி. சுகமும் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். விட்டுறக்கூடாது. என்ன உண்டோ செய்யணும். நம்மளால் முடிஞ்சது செஞ்சிருவோம். நம் பாட்டுக்கு அது பாட்டுக்கு போகட்டும். நம்மளா தடை பண்ண வேணாம். நம்மளா சோம்பேறித்தனமா உட்கார வேண்டாம். நம்மளால் முடிஞ்சது செஞ்சுக்குவோம். ரொம்ப பெருசாலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்சது செய்வோம் அப்படிங்கிறப்பயே நல்லா இருக்கும். அது பாட்டுக்கு நடக்கும், அது பாட்டுக்கு போகும். நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே போதும். ஆனால் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா புதன் அஸ்தங்கதம் ஆயிறார்ல சூரியனோட. சூரியன் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறார். எதிர்பாராம சில பாதகங்கள் வரவழைக்கிற மாதிரி பெரியவங்க, மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள், அவங்கள்ட்ட சில கெட்ட பேர், பிரச்சனை, அவங்க வழியாக சில பாதகங்கள், லாப இழப்பு வர்ற மாதிரி இப்படிலாம் பிகவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒன்பதாம் இடம் போகிறப்ப சூப்பராகவே இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இரு இருபதுலேருந்து பலன் சொல்கிறேன்னா அதில் ஒரு பத்து நாள் அடுத்த ஒரு அஞ்சு நாள், பதினஞ்சு நாள், ஒரு பாதி நாள் இந்த மாதி இந்த மாதத்தில் கொஞ்சம் அப்படியே நல்ல மெடிடேஷன்லாம் ரொம்ப விகரஸாக பண்ணணும். சுகம் சோம்பேறித்தனத்தில் விட்டுறக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா நல்லது. அதுக்கு அடுத்தது ஆறு ஆறுக்கு அப்புறம் எக்ஸலண்ட்டாக இருக்குது இருபது வரைக்கும். அப்படி ஒரு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு தொட்டிருப்பீங்க, ஓகே ஆகும். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் மூணு மாங்காய் அடிக்கிற மாதிரி வரும். எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த இரண்டு ஏழு கூடிய அந்த புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறது தொழில் வேலை ரீதியாக சில கண்டங்கள், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள்லாம் வரும். ஆனால் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா அந்த செவ்வாய் நீச்ச கதியில் இருக்கிறார். நிலையான சொத்துக்கள் வழியாகவும் ஏதாவது வில்லங்கங்கள் பிரச்சனை வராதபடி முறையாக தெளிவாக கேட்டுட்டு செய்யணும். செஞ்ச வேலையை ஒட்டி கிரட்டி செய்யறது, இல்லை விற்கிறது வாங்கிறதுல வில்லங்கங்களில் மாட்டிக்கிறது, தேவையில்லாமல் சிக்கல்களில் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள் வர்ற மாதிரி. ஆனால் பெருசாக பாதிக்காது செவ்வாய் வந்து அந்த நீச்ச கதியில் இருக்கிறதால. இருந்தாலும் கவனமாக இருக்கணும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான் அந்த செவ்வாய் பத்திலிருந்து பதினொன்றுக்கு வரார். அப்போ அபரிமிதமாக லாபம் வரும். வேலை தொழில் ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக, பார்ட்னர் ரீதியாக, குடும்பம் வழியாகவும் பெரிய அளவுக்கு நிம்மதி, சந்தோஷம், பேர பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். அது நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. புதிய நபர்கள், புதிய சூழல், புதிய டெக்னாலஜி இதெல்லாம் வந்து பயன்படுத்தணும். ஐந்தில் ராகு இருக்கிறப்ப, ஏன்னா ராகு சனியை போன்று அப்படி ஒரு மந்தம் டல்லாக விட்டுறக்கூடாது. எதை எந்த வாய்ப்புகளும் பயன்படுத்தணும். அது மெடிடேட் பண்ணாதான் அது மாதிரி பண்ண முடியும். மெடிடேட் பண்ணலன்னா உடம்பு சரிப்பில்லை இது சரியில்லைன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி தடை தடை பண்ணுவீங்க, செய்ய மாட்டீங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. உடம்பு சரிப்பில்லைன்னாலும் மனசு குழப்பம், இது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா, ஒரு பீதி. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல எட்டுல எல்லாம் மறையிறப்ப அந்த பீதி இருக்கும். அதெல்லாம் இருந்தாலும் அவன் மேலே பாரத்தை போட்டு வேலையை செய்வேன்னாக்க இந்த மாதம் முழுமையாகவே குத்தாட்டம் போடும்படி இருக்கும். ஏன்னா எதிர்பாராமல் கிடைக்கிறப்ப ஆசையாக இருக்கும்ல, அப்போ குத்தாட்டம் போடுவீங்க. ஏன்னா குத்து மதிப்பை தான் செஞ்சுருப்பீங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்க மாட்டீங்க. ஓகே, ஆனால் பரவாயில்ல ஏதோ செய்கிறேன் அப்படின்னு செய்வீங்க. இந்த சுக்கிரன் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறார். அப்போ மற்றவங்க சூழலை நம்பி தான் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும்.
யார்ட்டையும் பகை, விரோதம், சிக்கல்கள் வேண்டாம். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியாக போய் ஏழில் இருக்கிறப்ப நீங்கள் தான் இனிஷியேட் பண்ணிடுவீங்க. முறிவு பிரிவுன்னு இந்த ஆள் தேவையில்லை. அது துலா லக்னம் துலா ராசி அப்படி பண்ணும். நல்லபடியாக பேசிகிட்டு இருக்கோம், ஓவராக வழிஞ்சி அப்படி ஒரு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அப்படி ஒரு க்ளோஸாக இருக்கும். கொஞ்சம் பிடிக்கல அப்படின்னா வெடுக்குன்னு கட் பண்ணு, தூக்கி விட்டே எறியும் யாராக இருந்தாலும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றார், அதே சுக்கிரன். அதனால் ஓகேங்கிற வரைக்கும் ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க. பிடிக்கலையா தூக்கி அந்தாண்ட போட்டுருவீங்க. அது யாராக இருந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க, சட்டுன்னு தூக்கி போடுவீங்க. இப்போ எட்டாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறப்ப சூழல்களை, பார்ட்னர்ஸை வெடுக்கு திடுக்குன்னு தூக்கி போடுற மாதிரி, முரண்பாடு முறிவு வர்ற மாதிரி அப்படி பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஏழாம் இடத்ததிபதியான செவ்வாயும் கிட்டத்தட்ட எட்டு ஆறு வரைக்கும் வீக்காக இருக்கார். நீங்கள் அப்படி தூக்கி போட்டீங்கன்னா அது மற்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். அதன் வழியாக உங்கள் பேரு கெடும். ரொம்ப பாரு அவன் வீக்காக இருக்கான், அவனை இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி. இல்லாட்டி பேரு கெடுறது மாத்திரமில்லை, தன வருவாயும் சொத்துக்கள் வழியாக சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிற மாதிரி ஆகிடும். தூக்கி விட்டு எஞ்சிங்கன்னா இணைந்து செயல்பட்டுக்கணும். முரண்பாடுகள் இருக்கிறதையும் அவங்களோட இணைந்து அவங்களோட அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து டிஸ்கஸ் பண்ணி பேச்சுவார்த்தையில முடிச்சுக்கணும். படார் திடார்னு முறிவு பிரிவுன்னு பண்ணக்கூடாது. அப்போதான் இந்த ஐந்துல உள்ள ராகு அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகவும் புதிய விஷயங்களை நீங்கள் செய்ய செய்வதன் மூலமாக புதிய டெக்னாலஜி வழியாலாம் அப்படி ஒரு லாபத்தை கேதுவும் கண்டிப்பாக கொடுப்பார். ராகு அது மாதிரி புதிய டெக்னாலஜியெல்லாம் செய்ய வச்சு பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். அண்டு செவ்வாயும் இரண்டாம் இடத்ததிபதியாக போய் பதினொன்றுக்கு வர்றப்ப எட்டு ஆறு அன்று நீச்சகதியிலிருந்து கடகத்திலிருந்து மாறி சிம்மத்திற்கு வரப்ப பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். மற்றவங்களை பகச்சிக்காதீங்க. ஏன் முறிவு பிரிவுன்னு பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் விலை இழப்பு. அப்படி பேசிட்டோமே, பிரிஞ்சு போயிட்டாரு, நேரம் கூட இருந்தால் எவ்வளவு லாபம் இருக்கும், அவரால் என்ன நன்மை இருக்கும், பாவம் அவருக்கும் கஷ்டம், பாவம் நொந்து போனார், நம்மளுக்கும் இப்போ லாபம் வர்றத தன வருவாய் வர்றத கெடுத்துக்கிற மாதிரி இருக்கேன்னு ஆகும். அதனால் அதில் கொஞ்சம் கவனம் கவனம் செலுத்திக்கணும். அண்ட் ரிஷபம் அதில் சூரியன் இருக்கிற வரைக்கும் ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். ஆனால் பாதகங்கள் வராதபடி இருக்கும். ஆனால் அவன் ஒன்பதாம் இடம் போகிறப்ப பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒன்பதாம் இடம் போகிறார். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கர்வம் வரும். சில பாதகங்களை நீங்கள் வரவேற்று கொள்வது போல ஏற்படும். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க. பெரிய அளவுக்கு லாபமாக நீடித்த நன்மையாக நீங்கள் ஒரு பெரிய மனுஷனாக மாறுற மாதிரி ஆகும். இல்லை நீங்கள் ரொம்ப ஈகோவா திமிரா, ஆணவம், அகங்காரமாக பிஹேவ் பண்ணீங்கன்னா, நான் எப்போதும் முன்னாடியெல்லாம் சொல்லியிருப்பேன், ஒன்று ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்களுடைய காரகம் அந்த போல் அந்த கோள்களுடைய கேரக்டர் நம்மளுக்கு அதிகம் வரும். இப்போ சூரியன் போல் ஓவராக பண்ணீங்கன்னா நீங்களே ஆல்ரெடி அசுரகுரு, சுக்கிரன் வேற உச்சமாக இருக்கார். அப்புறம் ஏழாம் இடம் வர்றப்பையும் லக்னம் ராசிக்கு தொடர்புக்கு வருவார். பெரிய அளவுக்கு சிக்கல்களை திமிரா எடுத்தேன் கவுத்தேன்னு, நீ நல்லவனா நான் ரொம்ப நல்லவன்பீங்க, நீங்கள் கெட்டவனா நான் ரொம்ப ரொம்ப கெட்டவன், அவன் ஒன்று செஞ்சால் ஒம்பது செஞ்சிருவீங்க. அது ஜாக்கிரதையாக இருக்கணும். பாசிட்டிவான விஷயங்களை மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை மட்டும் பார்க்கணும்லாம் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். அந்த மாதிரி சூழல் வர்றப்ப டக்குன்னு அந்த மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டது பார்க்காம ரைட்டு அது ரைட்டு, இந்த கெட்டது அவன்கிட்ட இருக்குது, ரைட்டு, என்ன நல்லது இருக்குது, அவன் இருக்கிறதால என்ன இது, நான் சார் ரைட்டு விடு அப்படியே போட்டோம் அப்படின்னு குத்து மதிப்பாக நீங்கள் வேலை பாருங்கள். ரொம்ப அப்படியே பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா குத்தாட்டம் போட முடியாது. முறிவு, பிரிவு, சிக்கல்கள் அப்படிங்கிறது தான் ஏற்படும். பெரிய அளவுக்கு பாதகத்தையும் நீங்கள் வரவழைச்சிக்குவீங்க. லாப தடையை நீங்களே உருவாக்கிடுவீங்க. நல்லா மெடிடேட் பண்ணுங்க, ஆச்சரியமான ரிசல்ட் வரும். மற்றவங்க சூழலோடு இணைந்து செயல்படுங்க. நல்லதையே பாருங்க, நல்லதையே செய்யுங்க, நல்லதே கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.